ஆனால் இந்த இடப்பட்ட காலத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் அப்பப்போ இது மாதிரி வக்ரம் அடைஞ்சிட பார்த்தீங்களா, அந்த டைமில் தான் நீங்கள் நல்லா இருந்திருப்பீங்க. அந்த டைம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இப்போ உங்களுக்கு நேரம் வந்து ஏழரை சனி முடிஞ்சு போச்சு, உங்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, இதுக்கு மேலே உங்களுக்கு எந்த பயம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறவங்களுக்கு என்ன பண்ணுவாருன்னா, அந்த உடைய வக்ரம் ஆகும்போது இயல்புக்கு மாறாக வேலை செய்கிறவர் இல்லையா, அப்போ என்ன பண்ணுவாருன்னா இப்போ கொஞ்சம் சிரமத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அதனால் என்னென்னா நீங்கள் இப்போதைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். ஃபஸ்ட்டு குடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்கணும், வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், மெயினாக வந்து பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இது எல்லாமே இப்போ உங்களுக்கு ஒரு பாதகமான நேரம் தான். அதுதான் சொல்கிறேன், நம்பிக்கை துரோகம் ஏற்படும். பொதுவாக உங்கள் மனசில் வந்து எப்படின்னா, பாலும் வெள்ளை, பால் டயர் வெள்ளை, பால் குடிச்சிடலாம், பால் டயர் குடிக்க முடியாது இல்லையா? ஏன்னா எந்த காரணத்தை கொண்டும் மகர ராசிக்காரங்களுக்கு என்னன்னா இப்போ வரைக்குமே நம்பி கெட்டு போய் உக்காந்துருக்கிறதுல நீங்கள் தான் முதலிடம். பொதுவாகவே இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்றவங்க பேச்சுன்றதில்ல, தாய் தாரம் இவங்க ரெண்டு பேச்சு கேட்டாவே மகராசிக்காரங்க நீங்கள் நல்லா இருக்கலாம். ஏன்னா இப்போ நடக்கிறது உங்களுக்கு வந்து கட்டன்றது வந்து வக்கர பயிற்சி, சனி பகவான் வக்கரம் ஆகிறாரு. அதனால் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது வெளிநாடுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணினீங்கன்னா கொஞ்சம் தள்ளி வைங்க. எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா சனி வக்ர பயிற்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த சனி வக்ரம் எப்போ ஆகிறாரு அப்படி பார்த்தா ஜூலை மாதம் 13ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்ரம் ஆகிறார். அதாவது திருக்கணித முறைப்படி ஆகிறார். எப்போ நிவர்த்தி ஆகிறாரு அப்படின்னு பார்த்தா நவம்பர் மாதம் 28ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் நிவர்த்தி அடைகிறார். அப்போ இந்த ஜூலை 13 முதல் நவம்பர் 28 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 138 நாளைக்கு சனி பகவான் வக்கரத்துக்கு வராரு. அப்போ சனி பகவான் வக்கரத்துக்கு வரக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா மகர ராசியில பிறந்தவங்களுக்கு இது சாதகமான நேரமா அல்லது பாதகமான நேரமா? பொதுவாக பார்த்தா வக்ரம்னா முதல்ல என்ன? ஏன்னா முதல்ல நீங்கள் அது தெரிஞ்சுக்கிட்டால் தான் பலனை நீங்கள் அனுபவிக்க முடியும். வக்ரம் அப்படின்னா என்ன அப்படி பார்த்தா பொதுவாக ஒரு கிரகம் வந்து ரிபேஸில் வர்றதுக்கு பேர் தான் வக்ரம். தொழில் ஆரம்பித்தேன், அதில் கொஞ்சம் முடக்கமாயிடுச்சுங்க, குடும்பத்தில் பார்த்தா கொஞ்சம் பண கஷ்டம், ஒரு இடம் வாங்கினேன் கிரையம் பண்ண முடியல, இதுதான் வக்ரம். இயல்புக்கு மாறாக வேலை செய்கிறவர் தான் நல்லா, அதாவதுன்றது இந்த வக்ரம்.
இந்த பொருள், இந்த வண்டி நல்லா தான், அதாவது ஒரு மோட்டார் வகையில் எடுத்துக்கோங்க, ஒரு எலக்ட்ரானிக்கல் பொருள்னு எடுத்துக்கோங்க. ஒரு வேலை ரிப்பேர் இல்லாமல் ஓடிட்டு இருந்தது பார்த்தீங்களா, அது நமக்கு நல்ல நேரம். அதே இந்த வக்கரம் அடையும் போது என்ன பண்ணுவார், அது நமக்கு செலவு வச்சிருவார். திடீர்னு பார்த்தா ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் முடக்கம். அதுதான் வக்கரம். இயல்புக்கு மாறாக வேலை செய்கிறது தான் இந்த வக்கரம். அப்போ இந்த வக்கரம்ன்றது பார்த்தா ஆகக்கூடியவர் யாரு? சனி பகவான். அந்த சனி பகவான் யாரு? உங்க ராசிக்கு அதிபதி. பொதுவாக மகர ராசி, கும்பராசி, இந்த ரெண்டு ராசிக்குமே அதிபதி யாருன்னா சனிதான். 3 நட்சத்திரத்துக்கு அதிபதி, 2 ராசிக்கு அதிபதி, அதாவது 19 வருஷ திசை இருப்பு கொண்டவர் தான் இந்த சனி பகவான். அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்க ராசிக்கு அதிபதியே சனி பகவான் தான். உங்க ராசிக்கு அதிபதி வக்கரமாகிறது நிச்சயமா உங்களுக்கு இப்ப சாதகமான நேரமா பாதகமான நேரம் அப்படின்னா இப்போ உங்களுக்கு வந்து நிச்சயமா ஒரு பாதகமான நேரம் தான். ஏன்னா இன்னைக்கு மார்ச் 29க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழரை சனி நடந்துட்டு இருந்தது. குறிப்பாக பாத சனி நடந்துட்டு இருந்தது. ஃபர்ஸ்ட் 2.5 வருஷம் பார்த்தீங்கன்னா அதாவது விரையச்சனி, ரெண்டாவது 2.5 வருஷம் பார்த்தா ஜென்மச்சனி, மூணாவது 2.5 வருஷம் பார்த்தீங்கன்னா அதாவது பாத சனி, 7.5 வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்ப படாத பாடுபட்டிருப்பீங்க, வச்சு செஞ்சிருப்பார். ஆனால் இந்த இடப்பட்ட காலத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் அப்பப்போ இது மாதிரி வக்கரம் அடைஞ்சிற பார்த்தீங்களா, அந்த டைமில் தான் நீங்கள் நல்லா இருந்திருப்பீங்க. அந்த டைம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இப்போ உங்களுக்கு நேரம் வந்து ஏழரை சனி முடிஞ்சு போச்சு, உங்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, இதுக்கு மேலே உங்களுக்கு எந்த பயம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறவங்களுக்கு என்ன பண்ணுவாருன்னா அந்த உடைய வக்கரம் ஆகும்போது இயல்புக்கு மாறாக வேலை செய்கிறவர் இல்லையா, அப்போ என்ன பண்ணுவாருன்னா இப்போ கொஞ்சம் சிரமத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அதனால் என்னன்னா நீங்கள் இப்போதைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். ஃபஸ்ட்டு குடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்கணும், வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், மெயினாக வந்து பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இது எல்லாமே இப்போ உங்களுக்கு ஒரு பாதகமான நேரம் தான். நான் நண்பனாக நினச்சி தான் பழகினேன், எனக்கு இந்த மாதிரி பண்ணுவான்னு நமக்கு தெரியாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். அதாவதுன்றதை பார்த்துட்டீங்கன்னா என் குடும்பமாக நினச்சி தான் அவங்களுக்கு நான் உதவி செஞ்சேன், எனக்கு இப்போ உபத்திரியம் வந்துருச்சுன்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். தொழிலில் பார்த்தீங்கன்னா நான் 4 காசு சம்பாரித்து மிச்சம் வச்சுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். அந்த நேரம் பார்த்தா இப்போ கொஞ்சம் செலவு பண்ணிட்டு உட்காரக்கூடிய நேரமாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு காலகட்டம் மகர ராசிக்காரங்களுக்கு கவனம் தேவை. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடக்கக்கூடியது சகாய சனி, நல்லது தான். அந்த சகாய சனி நல்லது நடக்குதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது நாம்பளாக ஒரு விஷயத்தில் இறங்கிடக்கூடாது இல்லையா?
பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த 138 நாளுமே நீங்கள் வந்து எப்படி சொல்கிற அப்படின்னா, முழுக்க முழுக்க 100ல் போகிறீங்களா 50ல் போங்க, 50ல் போகிறீங்களா நடந்து போங்க. ஏன்னா இன்னைக்கு காலகட்டம் கொஞ்சம் பொறுமையாக செயல்படக்கூடிய ஒரு நேரம். அப்படி பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு காலகட்டத்துக்கு மகர ராசிக்காரங்களுக்கு வந்து எப்படின்னா, இதுக்கு முன்னாடி வீடு ஃபுல்லாக காசு வச்சுருந்த காலம் போய் வீட்டில் 4 காசு எங்கே இருக்குமோ அப்படின்னு ஒரு தொலாவர காலத்தில் இருந்தீங்க. அப்படி இருந்தவங்களுக்கு இந்த ஒரு 4 மாதம் ஏதோ ஓரளவுக்கு நல்லா இருந்தீங்க. எப்போ கட்டன்றது மார்ச் 29 இருந்து இந்த ஜூலை 13 வரைக்கும் கொஞ்சம் நல்லா தான் இருந்தீங்க. ஆனால் ஜூலை மாதம் 13 தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 28 தேதி வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரலாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. தாய் தந்தைக்குள்ளார கொஞ்சம் சங்கடங்கள் வரலாம், கொஞ்சம் பேசி தீர்த்துக்கோங்க, விட்டு கொடுத்து போங்க, தப்பில்லை. அதே மாதிரி உறவுகளை நம்பி ஒருபோதும் ஒரு காரியத்தை கண்டிப்பாக செய்ய வேண்டாம். ஏன்னா இப்போதைக்கு யார் கொடுக்குறோன்னு சொல்கிறாங்களோ அவங்களால தாமதமாகும். அதுதான் சொல்கிறேன், நம்பிக்கை துரோகம் ஏற்படும். பொதுவாக உங்கள் மனசில் வந்து எப்படின்னா, பாலும் வெள்ளை, பால் டயர் வெள்ளை, பால் குடிச்சிடலாம், பால் டயர் குடிக்க முடியாது இல்லையா? ஏன்னா எந்த காரணத்தை கொண்டும் மகர ராசிக்காரங்களுக்கு என்னன்னா இப்போ வரைக்குமே நம்பி கெட்டு போய் உக்காந்துருக்கிறதுல நீங்கள் தான் முதலிடம். பொதுவாகவே இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்றவங்க பேச்சுன்றதில்ல, தாய் தாரம் இவங்க ரெண்டு பேச்சு கேட்டாவே மகராசிக்காரங்க நீங்கள் நல்லா இருக்கலாம். ஏன்னா இப்போ நடக்கிறது உங்களுக்கு வந்து கட்டன்றது வந்து வக்கர பயிற்சி, சனி பகவான் வக்கரம் ஆகிறாரு. அதனால் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது வெளிநாடுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணினீங்கன்னா கொஞ்சம் தள்ளி வைங்க. வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் ஜாதகத்தை பார்த்துட்டு ஆரம்பிங்க. இது போக மண் சம்மந்தப்பட்ட வேலை, மனை சம்மந்தப்பட்ட வேலை, தொழில் சம்மந்தப்பட்ட வேலை, இந்த மாதிரி பார்த்தா கலைத்துறைக்கு சம்மந்தப்பட்ட வேலை ஏதாவது இருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அதே மாதிரி நான் குருவாக இருந்து ஒரு விஷயம் சொல்லி கொடுக்குறேங்க, நான் ஒரு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், இன்றைக்கி வந்து நான் ஒரு பழக்க வழக்க ரீதியில் நான் இருக்கிறேன் அப்படின்னா கவனமாக இருங்க. ஏன்னா இன்றைக்கி தேவையில்லாத இன்றைக்கி பழக்க வழக்கங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படலாம். அதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகலாம். தேவையில்லாத ஒரு பேர் நீங்கள் வாங்குறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் மகர ராசிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு நேரம் தான், அதில் இல்லைன்னாலாம் சொல்ல முடியாது. ஆனால் அதாவது நம்ம பழக விதம் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துட்டா எந்த பாதிப்பும் கண்டிப்பாக இல்லை. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது இன்னைக்கு உங்களுக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி வந்து யாருன்னா சுக்கிர பகவான். புத்திரஸ்தானம் மட்டும் இல்லை, பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிரன் தான்.
அதனால் உங்களுக்கு சுக்கிர பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் நல்லா இருக்கிறாரா அது மட்டும் ஒரு தடவை நீங்கள் பார்த்துக்கோங்க. இது போக உங்களுக்கு மாங்கல்ய ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சந்திரன். சந்திரன்னா தேவதை, நீர் ராசின்றதுனால பொதுவாக உங்களுக்கு வந்து அவர் நம்ம பெருசாக நம்ம 2.25 நாளில் பெருசாக ஒரு மாற்றத்தை கொடுக்க மாட்டார். அதனால் நம்ம அதை எடுத்துக்க முடியாது. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஜாதகத்தில் தைரியஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா குரு பகவான் தான். அந்த குரு பகவான் உங்களுக்கு நல்லா இருக்கிறாருன்னு மட்டும் பாருங்க. ஏன்னா தைரியஸ்தானத்துக்கு அதிபதி குரு பகவான் நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அவர் உதவி பண்ணிகிட்டே இருப்பார். சரிங்களா? குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்கிறோம் இல்லை, குரு கொடுப்பார் எவர் தடுப்பாருன்னு சொல்லுவோம். அதனால குரு பகவான் தான் உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கிறாரு. அதனால உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் நல்லா இருக்கிறாருன்னு பாருங்க. திசா புத்தி நல்லா இருக்கிறாருன்னு பாருங்க. திசா புத்தி நல்லா இருந்து உங்களுடைய கிரக நிலைகள் நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஒன்றும் இந்த உடைய வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு ஒன்றும் பாதிப்பெல்லாம் வராது. நீங்கள் பயப்பட வேண்டாம். சரிங்களா? ஏன்னா நமக்கு ஆண்டவன் 1000 வருஷம் கொடுக்கல, கொடுத்துருந்தா அட 950 வருஷம் போகட்டுங்க எனக்கு வேண்டாம், நான் ஒரு 50 வருஷத்துல வாழ்ந்துக்கலாங்களா. ஆனால் இந்த வாழ்க்கை அப்படி கிடையாது. 50 வருஷம் வாழ்ந்தாலும் நல்லா வாழணும். 4 நாள் வாழ்ந்தால் கூட மற்றவங்களுக்கு மட்டும் நல்லா கண்ணியமாக கௌரவமாக வாழ்ந்துட்டு போகணும் இல்லைங்களா? பொதுவாக இன்னைக்கு எப்படின்னா மகர ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் நமக்காக வாழ்ந்தோமோ இல்லையோ நம்ம குடும்பத்துக்காக தான் இப்போ வரைக்குமே ஒரு உழைக்கிற மிஷினாக இருந்து உழைச்சிக்கிட்டு இருக்கிறோம். அப்படியாப்பட்டவங்களுக்கெல்லாம் நான் என்ன சொல்கிறேன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க, யோசித்து ஒரு காரியம் பண்ணுங்க. அதே சமயத்தில் ஒரு 4.5 மாதத்துக்கு கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை நீங்களாக போய் இறங்கிக்க வேண்டாம். சரிங்களா? ஏன்னா இப்போ சனி பகவான் வக்கரமாகக்கூடிய காலகட்டத்தில் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்கிறது கண்டிப்பாக நல்லதுங்க. சரிங்களா? ஏன்னா இப்போ வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஒருத்தர் குழந்தை பாக்கி எதிர்பார்ப்பாங்க, ஒருத்தர் திருமணம் எதிர்பார்ப்பாங்க, ஒருத்தர் வந்து தொழில் பற்றி எதிர்பார்ப்பாங்க, ஒருத்தர் கடன் கட்டி வெளியில் வந்தால் போதும்னு எதிர்பார்ப்பாங்க. அப்போ எல்லாருடைய மனசும் நம்ம ஒரே மாதிரின்னு முடிவு பண்ண முடியாது இல்லைங்களா? அதனால் பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசிக்காரங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருந்தாலும் அவங்க அவங்க எதிர்பார்ப்புக்கு அவங்க ஜாதகத்தை ஏதாவது சப்போர்ட் பண்ணுதா அப்படின்றத மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் பார்த்துக்கிட்டு எப்படி இருந்தால் இந்த 4.5 மாதம் நம்ம அதாவது கழித்து வெளியில் வரலான்றதை மட்டும் பாருங்கள். நீங்கள் ஜெயிச்சாதான் நீங்கள் ஜெயிப்புன்றது கிடையாதுங்க. ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து அழிக்கலை இழக்கலைன்னாவே அதுவே உங்களுக்கு ஒரு ஜெயிச்ச மாதிரி தான். அதனால் என்னன்னா முடிஞ்ச வரைக்கும் மகர ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் பரவாயில்ல. சரிங்களா? மற்றபடி ஒரு பாதிப்பு கிடையாது. பாருங்கள், உங்களோட ஜாதகத்தை ஒரு தடவை பாருங்கள். ஜாதகப்பட்ட கேள்விகள் ஏதாவது இருந்தால் கால் பண்ணுங்க, நான் சொல்கிறேன். பொதுவாக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.